இறைவன் நமக்கு கொடுத்த கருவிகளில் ஒன்னொன்னுமே ரொம்ப அழகா. நீங்க இந்த கண் இருக்கு பாருங்க, எவ்வளோ பெரிய அந்த கண்ணினுடைய விடயம் நீங்க எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு அதில் ஒரு சிறப்பு. நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ நான் இப்படி புத்தகத்தை அப்படி பார்க்கும்போது எனக்கு இது அப்படியே ஆட்டோமேட்டிக்காக ஜூம் பண்ணி பக்கத்துக்கு வந்துருச்சு. இந்த புத்தகத்தை இப்படி பார்க்கும்போது அடுத்த செகண்ட் நான் இப்படி பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கடைசியிலுக்கு பார்த்தேன்னா லாங் ஷாட்டுக்கு போயிடுச்சு ஒரு வினாடிக்குள்ள. நான் இப்படி புத்தகத்தை பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ஆட்டோ அப்படின்னு சொல்கிறோம்ல, நீங்கள் வச்சிருக்கிறோமே அந்த மாதிரி, இது மாதிரி இப்படி கண் இப்படி பார்த்தோன்னே க்ளோஸ்அப் ஷாட்டுக்கு வந்துருச்சு. அப்படி எட்டி பார்த்தோன்னா லாங் ஷாட்டுக்கு போயிடுச்சு. இங்கிருந்து ஆகாயத்தை பார்க்குது. இதுக்கு வந்து நாம் வந்து இந்த கேமரா வந்தால் சார் லைட்டிங் இத்தனை டிகிரி வைக்கணும் சார், அது இப்படி இருக்கணும் சார், அப்படி இருக்கணும் சார்னு அதுக்கு எத்தனை அட்ஜஸ்ட்மெண்ட் வச்சுருக்கிறாங்கங்கிறீங்க. ஒரு கேமராமேனை கூப்பிட்டு பார்த்தா தெரியும். நாம துளியூண்டு வச்சுருப்போம், அவர் அத்தனை வச்சுருப்பார். ஏன் இதெல்லாம் இருந்தால் தான் எங்கள் போட்டோ கிளியாக வருங்கிறாரு. அதுக்கு அத்தனை கோடி ரூபா அத்தனை லட்ச ரூபா போட்டு கருவியை வாங்கி வச்சிருக்காரு. நம்ம கருவி சும்மா டப்பு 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 டப்புன்னு எடுத்து வச்சு போட்டோ எடுத்து பத்திரமா வேற வச்சுக்குது இல்லைங்களா? அப்படியே படுத்து நினைச்சோம்னா அவரை பார்த்தனே என்னாச்சு அப்படின்னு வச்சா அப்படியே வந்து நிற்குதா இல்லையா? நிற்குதே. எப்படி இதெல்லாம் எவ்வளவு கிஃப்ட்டுன்னு நினச்சி பாருங்க. இதெல்லாம் இறைவன் ஃப்ரீயாக கொடுத்த கொடைங்க. இந்த உடம்பு, இந்த கருவிகள், இந்த கரணங்கள், இதெல்லாம் சாமி நம்ம மேலே கொண்ட அன்பினால கருணையினால ஃப்ரீயாக வச்சுக்குப்பான்னு கொடுத்துட்டார். அதெல்லாம் வாங்கிக்கிட்டு நாம் என்ன பண்ணுவோம்? சார் ரொம்ப thanks அது சொன்னால் போதும். நீங்கள் வேற ஒன்றும் சொல்ல வேண்டாம். சாமிகிட்ட போய் நீ வள்ளல் அப் சார் ரொம்ப thanks sir அப்படின்னு சொன்னீங்கன்னா போதும். ஒவ்வொரு நாளும் எந்திரிச்சு கடவுளே உமக்கு நன்றி, ஏன் நல்ல கருவிகளை கொடுத்துருக்கிற, நல்ல கரணத்தை கொடுத்துருக்கிற, முடிஞ்சா நல்ல மனைவி, நல்ல குழந்தை, நல்ல செல்வம், நல்ல தொழில், மொத்தமாக ஒரு நன்றி சொல்கிறேன் சாமின்னு சொல்லிக்கலாம். முடியலையா இந்த உடம்பையாவது நல்லா கொடுத்துருக்கிற அதுக்கு ஒரு நன்றின்னு சொல்லிக்கலாம்.